இது அபி கிச்சன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? இப்போ கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வச்சுருக்கிறத ஆனியனும் போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் நாலு மூணு இது சேர்த்துருக்கேன். மூணு பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணால் நீங்கள் நாலு எடுத்துக்கோங்க. சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும்.
நம்ம சிம்மிலே வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் வதங்கிறதுக்காக நான் ஒரு லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினாதான் நல்லா இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. நல்லா பாருங்க. இந்த ஸ்டேஜில் நான் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். நான் வந்து மூணு நாலு கிழங்கு எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக வெட்டி போட்டிருக்கேன். நான் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சம் வேகிறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். சேர்த்து கிண்டிக்கலாம்.
இது இப்போ தேவையான
அது நைட்டு மேலே எடுக்கவே இல்லையோ? எல்லாமே மேலதான் கிடக்கு. மேலே கிடக்கு எல்லாமே.
இப்போ
நீ போய் எடுத்துக்க போ.
பிரியாணி பொடி போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ கரம் மசாலா
அபிமே எடுத்துட்டாயே. அது அபிக்கு வேற ஒரு நைட்டு இல்லையாங்க.
போட்டு நல்லா கிளறிக்கலாம்.
ஆ, ஒண்ணு இல்லையா போட்டுருக்கு.
நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நான் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நான் காரத்துக்காக இன்னும் கொஞ்சம் பிரியாணி பொடி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கரம் மசாலும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நான் அரைச்சி வச்சுக்கிறேன், சேர்த்துக்கிறேன். நான் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னா தேங்காய், வெள்ளைப்பூடு, மிளகாய் இதையும் சேர்த்து சேர்த்துருக்கேன். இது சேர்த்துக்கிறேன்.
உருவாக்கிடுவோம். அது ரெண்டு மணியில போட்டுக்கோ. அது
கொத்தமல்லி
அவி
சேர்த்துட்டு கிளறிக்கலாம். இப்போ கிளறி விட்டுக்கலாம்.
இந்த ரைட்டிங் பண்ணுறியா? அம்மா பையனே
நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கலாம்.
அப்பா அந்த பிள்ளை போன் அடிச்சிச்சு.
இப்போ குழம்பு பொடி போட்டிருக்கேன். நான் குழம்பு மொழி போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம்.
ட்ரெஸ் எடுக்க முடியுமா? ட்ரெஸ்ஸு.
இங்கே பாருங்கள் காய்ஸ், இப்போ நமக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும், உருளைக்கிழங்கு வெந்துடும். ரெசிபி வேணும்னா இன்னொரு ஷூட்டில் நான் இதே மாதிரி சூப்பராக செஞ்சு காட்டுறேன். இது டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் ஒயிட் குருமா செஞ்சு காட்டுறேன். ஒயிட் குருமாவும் பூரிக்கு நல்லாயிருக்கும். நான் இப்போ உருளைக்கிழங்கு மசாலா குருமா செய்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் ஒயிட் குருமா இன்னொரு வாட்டி ஆட் பண்ணிக்கிறேன். இன்னொரு வாட்டி செஞ்சு லாங் வீடியோவில் போடுறேன். எல்லோரும் பார்க்கிங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன். நல்லா வாசனை வருது. இந்த குருமா நல்லா இருக்கும். நான் வீட்டில் எப்போமாச்சும் பூரி வச்சாங்கன்னா தினமும் இவ்வளோ தான் பண்ணுவேன். அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் வேக வைக்கலாம். பாருங்கள், இப்போ லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா பிரியணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரணும்.
என்ன ஏதாச்சும் பொரிப்ப?
சொல்லி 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 நல்லா கொதிச்சு வருது காய்ஸ். நல்லா பாருங்கள், நல்லா நல்லா கொதிச்சு வருங்க. நல்லா பாருங்கள், டேஸ்ட்டே நல்லா இருக்கும். சப்பாத்தி பூரி நல்லா இருக்கும் இதை வச்சு சாப்பிட. இதோட ஒயிட் குருமா நல்லாயிருக்கும். நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள், நான் ஒரு நாள் ட்ரை பண்ணி சொல்கிறேன், வீடியோ போடுறேன். நல்லா கொதிச்சு வருது பாருங்கள்.
வாசனை நல்லாயிருக்கும். கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு ஸ்பூன் தான் ஊற்றுவேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டு நான் சீக்கிரட்டு பொடி வச்சுருக்கேன். வேணுன்னா சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இன்னொரு வீடியோவாக போடுறேன். இந்த பொடியை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த பொடி தான் அந்த குருமாவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இது சீக்ரெட் பொடி. குருமாவை தொட்டு சாப்பிடக்கூடாது, நக்கி சாப்பிட்டாலுமே வாயில் சாப்பிட்டாலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கிண்டல் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, டேஸ்ட் சொன்னது தான் செய்கிறேன். இதோட ஒயிட் குருமாலேயும் இந்த பொடி சேர்த்தாலுமே அல்டிமேட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வருதா என்ன. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஒயிட் குருமா ரெசிபி வேணும்னா அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் ராங் வீடியோ போடுறேன். அவ்வளோதான் கைஸ், உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆகிட்டு பாருங்க. அவ்வளோதான், நான் செஞ்சிட்டேன். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. ஓகே காய்ஸ், உங்கள் வீட்டில் என்னது நைட் டின்னர் என்னதுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். பாய் காய்ஸ், டிஸ்கோ.